வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போவது நான்முகன் பிரம்மா. பிரம்மாவை பற்றி ஒரு குட்டி கதையை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மும்மூர்த்திகளின் படைக்கும் தொழிலுக்கு அதிபதியானவர் பிரம்மதேவர். இவரால் தான் உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் படைக்கப்படுகின்றன. பூமியில் பிரம்மருக்கு கோவில்கள் குறைவு என்றாலும் அதில் நான்கு முகங்களுடன் பிரம்மா காட்சி தருவார். நான்கு முகங்களும் நான்கு வேதங்களையும் நான்கு திசைகளையும் குறிப்பதாக கூறப்படுகின்றது. புராணங்கள் படி சிவபெருமானுக்கு ஐந்து நிலைகள் நிலைகள் இருப்பதை போன்று ஆரம்பத்தில் பிரம்மதேவனுக்கு ஐந்து தலைகள் இருந்துள்ளது. அவ்வாறு ஐந்து தலைகளுடன் இருந்த பிரம்மா நான்முகன் நான்முகன் ஆனதற்கு சில புராண கதைகள் கூறப்படுகின்றன. அதில் ஒன்றை நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சிவனை போன்று ஐந்து தலைகள் இருந்ததால் அழிக்கும் கடவுளாக சிவபெருமானை விட படைக்கும் கடவுளான தானே உயர்ந்தவர் என்ற கர்வம் பிரம்மருக்கு ஏற்பட்டது. சிவனை விட நான் வந்து படைக்கிறேன், சிவன் வந்து அழிக்கிறாரு, அவரை விட தான் தான் உயர்ந்தவர் என்று பிரம்மருக்கு ரொம்ப ஒரு கர்வம் ஏற்பட்டது மனசில். அவர் வந்து அந்த மாதிரி வந்து செயல்படவும் ஆரம்பித்தார். பிரம்மனுக்கு ஏற்பட்டது கர்வம் என்பதை சிவபெருமான் அறிந்தார். பிரம்மா யாரையும் மதிக்காமல் செயல்பட ஆரம்பித்தார். அது இதை அறிந்த சிவபெருமான் என்ன செய்கிறாரு, பிரம்மனின் கர்வத்தை எப்படியாவது நம்ம ஒடுக்கணும், உண்மை என்ன என்று பிரம்மனுக்கு உணர்த்திட வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறாரு. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் இருந்து கொண்டு பிரம்மதேவனை அழைத்தார். சிவபெருமான் அழைத்ததும் பிரம்ம லோகத்தில் இருந்த பிரம்மாவின் காதுகளில் ஒலித்தது. இருப்பினும் படைப்பு தொழிலில் கவனம் செலுத்துவது போல அவர் இருந்தாராம். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் பிரம்மனை திருப்பியும் அழைக்கிறார். அப்பொழுது பிரம்மா சிவபெருமானை கவனிக்காமல் உதாசீனம் படுத்துகிறார். இதனால் மிகுந்த கோபம் அடைகிறது சி சிவபெருமானுக்கு. ரொம்ப கோபப்படுறாரு.
பிரம்மனே, என்னை போன்று உனக்கு ஐந்து தலைகள் இருப்பதால் தானே இவ்வளவு ஆணவம். இப்போதே உனது ஐந்தாவது தலையை துண்டித்து விடுகிறேன் என பிரம்மனின் ஒரு தலையை துண்டித்து எறிந்து விட்டார். மேலும் படைக்கும் தொழிலை இழந்து பூலோகத்தில் சாதாரண மானிடராய் வாழ்ந்து அவதிப்பட் அவதிக்குள்ளாவாய் என்று சாபமிட்டார். பின்பு தன் தவறை உணர்ந்த பிரம்மா பூலோகத்தில் மானிடராய் அலைந்து திரிந்து செல்லும் இடமெல்லாம் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தாராம். இவ்வாறு திருப்பட்டூர் தலத்துக்கு வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட போது சிவபெருமான் மனம் மகிழ்ந்து பிரம்மனுக்கு சாப விமோசனம் அளித்தார். பிரம்மன் மீண்டும் படைக்கும் தொழிலை கவனிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய தவறை முழுமையாக அவர் உணர்ந்தார். ரொம்ப அருமையான அற்புதமான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.